தரப்பினர் இவற்றையெல்லாம் எப்படியோ இன்று புதிதாக தலை குறுக்கீடுகள் மேற்கொள்வோர் என்ன காரணத்தினாலோ இருந்தனர். இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. இறுதி யுத்தத்தின் பின்னர் எந்தெந்த தரப்பினர் நிகழ்வுகளை முன்னெடுத்தார்களோ அவர்களின் செயல்களில் குறுக்கிடாதீர்கள். தேவையான ஒத்துழைப்பு வழங்குவது விரும்பத்தக்கது. இந்த வேண்டுகோளினை முன்னாள் போராளிகளுக்கும் சேர்த்து விடுங்கள். எந்த செயலும் இப்பணிகளை செய்து வந்தோருக்கு பலத்தையும் நம்பிக்கையுமே ஏற்படுத்த வேண்டும். அன்னை பூபதி, முள்ளிவாய்க்கால் நினைவு நினைவேந்தல் போன்ற விடயங்களிலும் இதே நடைமுறையை கை கொள்ளுங்கள். மாறாக அவர்களின் கடந்த கால பங்களிப்பை கொச்சைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. மாவீரர்கள் நினைவுகளை போற்றும் எமது பாரம்பரியத்தை மகிமைப்படுத்துங்கள். நன்றி.